லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இந்த காஞ்சிபுரத்தில் டிஎஸ்பி வந்து அதிரடியாக நீதிமன்ற வாசல்லையே வந்து கைது பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது அந்த சம்பவங்கள் வந்து. PCR வழக்குனால ஏன் இன்னும் நீங்கள் கைது பண்ணலை அப்படின்றது மிகப்பெரிய சர்ச்சையாகவும் ஆயிருக்குது. ஏன் வந்து இவ்வளோ கைது வந்து இவ்வளோ காட்டமாக ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த பார்வை எப்படி பாருங்க?
இல்லை, அதாவது செய்தி முதல்ல பார்த்தோன்னே என்ன ஒரு டிஎஸ்பியை சீருடையிலே கைது பண்ணுறது அப்படிங்கிறது செய்தி ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு.
ம்,
என்ன வழக்கு அப்படின்னு விசாரித்தா ஒரு சாதாரண பேக்கரி தகராறு. பேக்கரி தகராறில் ஒருத்தர் இப்போ கேக்கு வாங்கியிருக்காரு. கேக்கு வாங்கின கேக்கு நல்லா இல்லை.
சரியில்லை,
கடையில் சில கடைகளில் இதுதான் ஒரு சிக்கல். அதாவது உடனே சொல்லிடுறது. நானும் அந்த மாதிரி தான். நல்லா எங்கே சாப்பிட்டாலும் நல்லா இருந்தால் சூப்பராக உடனே பாராட்டிடுவேன். நல்லா இல்லைன்னா என்ன சுமாராக இருக்குது சொல்லிடுவேன்.
கண்டிப்பாக சொல்லிடணும். நானும்
அம்மா ஓசிலே சாப்பிட்றோம், காசு கொடுத்தானே சாப்பிட்றோம் அப்போ சொல்லிடுவோம். ஆனால் பெருவாரியானவங்க வந்து அந்த பழக்கம் வச்சுக்கிட்ட இனிமேல் அந்த கடைக்கு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க.
சரி போயிடுறாங்க.
ஆனால் நம்ம சொல்லிட்டு வர்ற பழக்கம் அந்த மாதிரி இந்த ஆள் ஏதோ சொல்லியிருப்பார் போல இருக்குது.
அந்த கேக்குக்கு வேறு கேக்கு கொடுத்தா வேலையை முடிச்சிருக்கான்.
முடிஞ்சு அந்த கேக்கே நல்லா இல்லைங்கிறதுன பிரச்சனை. அப்படி இவர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. அந்த கடைக்காரருக்கும் இவருக்கும் ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்போது அவருடைய உறவினர் லோகேஷ்ங்கிறவர் களத்தில் புகுந்து அதில் வழக்கமான கை தகராறு, வாய்க்கா வரப்பு தகராறுலாம் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
இதில் மாறி மாறி புகார் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த முருகன்கிறவர் அட்டவணை பிரிவை சேர்ந்தவர் போல இருக்குது.
ம்
அவர் ஒரு வழக்கு கொடுத்துருக்காரு, PCR வழக்கு. அதில் வந்து நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா இந்த லோகேஷுங்கிறவர் வந்து அவர் ஒரு காவல்துறையை சார்ந்தவர். அதனால் நடவடிக்கை எடுக்காமல் இழுத்து அது ஒரு செல்வாக்கு இருக்கும்ல, என்னதான் நம்மால் அப்படின்ட்டு அது மாதிரி நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்க போல இருக்குது.
ஆமாம், போலீஸ்க்குன்னு ஒரு தனி போக்கு இருக்குல்ல
ஆமாம், இருக்கும்ல, எல்லா துறைக்குமே இருக்குமே. நமக்குன்னு ஒரு புத்தி இருக்குல்ல, நம்ம பத்திரிக்கைக்காரங்களுக்குன்னு ஒரு புத்தி இருக்குல்ல.
ஊடகத்துக்கு. ஆமாம், அதான் அந்த மாதிரி தான்.
உங்க ஆளுங்களுக்குள்ளதை பற்றி நீங்கள் எல்லா விஷயத்தையும் பேசிடுறீங்களா அப்படிங்கிற அப்படி சிலதை அப்படி கடந்து போகிறோம் தானே, அதை மாதிரி இருக்கும் தான். அப்படி நடவடிக்கை எடுக்காதனால நீதிமன்றம் வந்து அதை கேள்விக்குள்ளாக்கி ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு இருக்காங்க. நீங்கள் சாயந்தரம் 5 மணிக்குள்ளே இதை அந்த சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலை. அதை 5 மணிக்குள்ளே கைது பண்ண முடியல, அவங்கள இது பண்ண பிடிக்க முடியல.
ம், ஆமாம் ஆமாம்.
அப்போது டிஎஸ்பி வந்து அவரை சீருடையில் கைது பண்ண சொல்லி நீதியரசர் உத்தரவிடுகிறார். இதுதான் இந்த வழக்கில் இருக்கிற இது. ரெண்டு விஷயம் பார்க்கணும் நம்ம பொதுவாக. இந்த வழக்கை கடந்துட்டு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அட்டவணை பிரிவினர் பாதிக்கப்படுறாங்களான்னா பாதிக்கப்படுறாங்க.
ம்
ஆனால் அந்த பாதிக்கப்படுபவர்கள் எல்லாரும் புகார் கொடுக்குறாங்களான்னா பெருவாரியாக கிடையாது. ஆனால் வந்து ஒரு சில இடங்களில் புகார் கொடுக்கப்படுது. அது பெருவாரியாக வந்து இந்த சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க இந்த கட்ட பஞ்சாயத்துக்கு மாதிரியான இயங்கக்கூடியவர்கள், அவர்கள் இந்த வழக்குகளில் போட்டு அதில் அதை வச்சு மிரட்டுறது அப்படிங்கிறத செய்கிறாங்க அப்படின்னு பரவலாக செய்திகளையும் வருது, பலரும் சொல்கிறாங்க.
ம் அச்சுறுத்தல்.
ஆனால் நிஜத்தில் பாதிக்கப்படுபவர்கள் அவர்கள் வழக்கு புகார் கொடுத்தாலும் அது வந்து எடுக்கப்படுறது கிடையாது அப்படி பல இடங்களில்.
வர்றதே இல்லை.
ஏன்னா காவல்துறையோட செல்வாக்கு, அந்த புகார்தார எந்த எதிர்த்தரப்புடைய சமூக பின்னணி இதெல்லாம் பார்த்து எடுக்கப்படாமல் இருக்கும். இந்த மாதிரியான PCR வழக்குகளில் உண்மையிலே சரியாக விசாரித்து பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறது 100% சரி.
ம்.
அதே சமயம் அந்த புகார் பொய்யானதாக இருக்குது, போலியானதாக இருக்குது, புனையப்பட்டதாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
ம்.
அதுதான் நம்மளுடைய பார்வை. இந்த வழக்கில் உண்மையிலே அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அந்த கடமையை செய்யலை அப்படிங்கும்போது நீதியரசர் இந்த உத்தரவை சொல்கிறார். இது ஒரு முன்மாதிரியான விஷயமாக இருக்கும். இதுக்கு பின்னணி பல காரணங்கள் சொல்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
பொதுவாக இப்படி ஒரு PCR வழக்கில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை, காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்காமல் அலட்சிய போக்கு காட்டினால் அதுக்கு இந்த வழக்கு ஒரு ஆமாம், அதில் இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாக மாறுறது அந்த காவல்துறை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு செய்தியாக இருக்கலாம்.
அதுவும் அஃபென்ஸ் தான். ம்.
ஆனால் நம்ம திரும்பவும் சொல்கிறது, நிஜமாக பாதிக்கப்படுபவர்களுக்கு காவல்துறை உறுதுணையாக இருக்க வேண்டும். பொய்யா புகார் கொடுக்குறவனுக்கு இல்லை, அது அவசியமானது.
ம். இப்போ சமீபத்தில் அதிமுக கட்சி வந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் வந்து நான் ராமரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தது மிகப்பெரிய சலசலப்பாரு. அதுக்கு போகும்போதே சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்றாங்க.
ஆமாம், செங்கோட்டையனுக்கு இப்போதைக்கு ராமர் வந்து அமித்ஷா தான்.
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இது வந்து சங்கிகளுடைய திருவிளையாடல். அதில் வேற ஒரு நான் வந்து ஹரித்வாருக்கு ராமரை பார்க்க போகிறேன், பார்த்தாங்க ஹரித்வாரில் சிவன் தான் இருக்கார், இது அயோத்தியில் தான் ராமன் இருக்கார்.
ம்.
போகிறேன், நான் அமித்ஷாவை பார்க்க போகிறேன், அவங்க தான் என்ன தூண்டி விட்டாங்க, இது ஊரறிஞ்ச ரகசியம், இதுதான் வந்து நடக்குது.
நியாயம் கேட்க போகிறேன்.
ஆமாம், நான் ஐயா நீங்கள் உங்கள் சொல்லி தான் உங்களுடைய ஸ்கிரிப்ட் படி தான் நான் இதெல்லாம் செஞ்சேன், ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தேன், கடைசியில் என்னையே கட்சியை விட்டு தூக்கிட்டாப்புல, ஏதாவது பார்த்து பேசி பஞ்சாயத்து முடிச்சு விடுங்க எசமா அப்படின்னு கேட்கறதுக்கு போகிறாப்புல.
கட்சி தெரியுதாங்க.
ஏற்கனவே இந்த மாதிரி இதே டைலாக்கு சேம் டெம்ப்ளெட்டு, அதே பருத்தி மூட்டை, அதே குடோன்னு.
இதில் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இவர் ஏற்கனவே பிஜேபியில் இருக்கிறதுனால ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அந்த பிஜேபியை எதிர்க்கக்கூடிய அதிமுக வாக்காளர்களை வச்சு நம்ம தனியாக ஒரு அரசியல் பண்ணலாம், அதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவங்களாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நினச்சாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தா இவரும் இதே பிஜேபி கிட்டே போகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே பிஜேபி கிட்ட தானே போகிறாங்க, தனித்தனியாக இருந்தாலும் எல்லாம் திரும்பி பிஜேபி கிட்ட தானே போகிறாங்க.
இல்லை, அதான் பிஜேபி கிட்ட தான் இவர்கள் எல்லாருடைய குடுமியும் இருக்குது. இவர்களுடைய குடுமி மட்டும் இல்லை, அண்ணா அறிவாலயத்தின் குடுமியும் பிஜேபி கிட்ட தான் இருக்குது.
ம். ம். அங்கே தான் இருக்குது. அது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குது.
அது கண்ட்ரோலாக இல்லை, அவங்க வந்து வித்தக்காரங்க.
ம்.
இவங்கள மாதிரி வந்து அந்த பாலிஸாக நடிக்க தெரியல. அதாவது அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம டீலிங்கில் இருக்கோம் இல்லைங்கிறத வந்து அப்படி வெளியே தெரியாத மாதிரி அப்படி மேம்பூச்சா அப்படி கொண்டு போகிற அளவுக்கு வித்தக்காரங்க அவங்க.
ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறாங்க அவங்க.
ஏன்னா தொழிலில் வந்து பிரமாதமாக குரு சொல்லி கொடுத்துக்கிட்டு போயிருக்காரு.
ம்.
இவர்கள் வந்து இதில் மாட்டிக்கிடுறவங்க. பொதுவாகவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் நேக்கில் வந்து இல்லை அவ்வளோ இதாக இல்லை, அதனால் மாட்டிக்கிடுறாங்க.
நுணுக்கம் தொழில் இது தெரியல.
இப்போ செங்கோட்டையன் வந்து, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம், பழனிசாமியே வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும், செக்கு வச்சுக்கணும் அப்படின்னு பிஜேபி விரும்புது. கூட்டணி எங்கே கடைசி நேரத்தில் அறுத்து விட்டுட்டு மாறிடுவார் அப்படிங்கிறனால அப்பப்போ இந்த மாதிரி ஆள்களை இறக்கி விடுறாங்க. அது இதில்
இல்லை, இதில் என்ன ஒரு சந்தேகம்னா, அதிமுக வந்து ஒற்றை தலைமையின் கீழே தான் இயங்கணும்னு தான் எடப்பாடி நினைச்சாரு, அது கொண்டு வந்துட்டார்.
ம்
இப்போ பிஜேபி வந்து இதை ஒற்றை தலைமையின் கீழே போயிட்டால் நம்ம எப்பயுமே எடப்பாடியை நம்பி இருக்க வேண்டிய ஸ்டாண்டு வர வேண்டியது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அதை தனித்தனியாக பிரித்து விட்டுட்டோம்னா அது நம்ம ஒரு வழிக்கு வரும். அதனால் ஒரு 5-6 பிரிவாக பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஆமாம், அப்படி தானே இது. நீங்கள் நம்ம சின்ன வயசில் படித்த பஞ்சதந்திர கதைகளில் அந்த சிங்கம் வந்து 4 காளைகள் பிரித்து விட்டு வேட்டையாடுற யுக்தி இருக்குல்ல, அதுதான் அது.
ம்
அந்த யுக்தி தான் வந்து இதில் இந்த அரசியல்லையுமே எல்லாமே நடக்குது. இதே இவர்களை வந்து ஒற்றை தலைமையில் வந்துட்டால் எடப்பாடி செல்வாக்கான நபராக மாறிடுவார். அப்போ அவரை தான் சார்ந்திருக்க வேண்டியிருக்கும். அப்போ இந்த மாதிரி கலைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு 4 பேரை வந்து தங்களுடைய ஆட்களாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது இந்த வேலையை நடக்குது.
பிரிச்சு
உங்களுக்கு என்ன அமித்ஜிக்கு வந்து ஓபிஎஸ் மேலே என்ன அக்கறையாக என்ன? ஓபிஎஸ் கிட்ட அதிகாரத்தை வாங்கி கொடுக்கணும், இல்லைனா சசிகலாவுக்கு வாங்கி கொடுக்கணும், டிடிவிக்கு வாங்கி கொடுக்கணும்னு. சசிகலா வந்து நாற்காலியில் முதல்வர் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் உடனடியாக வழக்கு போட்டு டக்குன்னு தூக்கி உள்ளே வச்சாங்க. அதனால் வரைக்கும் நடக்காத வேகம் வந்து எப்படி உடனே நடந்துச்சு? சசிகலா போய் உட்காந்துடக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் சசிகலா எடப்பாடியை வச்சாங்க. எடப்பாடி உட்கார்ந்த பிறகு பார்த்தாரு, இதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப மறுபடியும் காலில் விழுந்து கும்பிட முடியாது, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிடணும்னு அவர் உட்காந்துட்டாப்புல. அரசியல் தானே இது, சாணக்கிய உலகங்கள் தானே. அப்படிங்கும்போது அதிகார நாட்களில் உட்கார்ந்த பிறகு அதுக்குன்னு ஒரு பவர் வருதுல்ல. அதுக்கப்புறம் அவரை சுற்றி ஆள்கள் சேர்ந்துருப்பாங்க, நீங்கள் இனிமேல் வந்து விட்டுறாதீங்க அப்படின்ட்டு அப்படியே ஒதுக்கி வச்சாப்புல. நீங்கள் கரைச்சல் கொடுக்குற ஆள்லாம் வெளியே போனக்கு நீ என்ன வந்து ஓபிஎஸ்ஸை சேரு, இவரை சேரு அப்படின்லாம் நீ என்னையா சொல்கிறதுன்னு செங்கோட்டையன் அனுப்பிவிட்டாப்புல. இப்போ செங்கோட்டையன் மட்டும் இல்லை, செங்கோட்டையன் கூட வந்து உட்கார்ந்தவங்க வச்சவங்க எல்லாத்தையும் அனுப்பியாச்சு.
எல்லாரையும்
இப்போ அடுத்த ஒருத்தன் வாய் திறக்க மாட்டான்ல, அப்படி.
நமக்கும் அந்த நிலைமை தான் அப்படின்றத வான் பண்ணுறாரு.
ஆமாம், அதனால் பண்ணி விட்டாப்புல.
நம்ம இப்போ பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடான நேபாளத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. சமூக வலைதளங்களை வந்து முடக்கம் பண்ணிட்டாங்க.
ம்
என்ன பிரச்சனை, அந்த நாட்டுடைய பற்றி இவங்க பேசுகிறாங்க, நாட்டுடைய ஊழலை பற்றி பேசுகிறாங்க, முடக்கிட்டாங்க. இந்த மாதிரியான இது வந்து நம்ம இந்தியாவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? இல்லை இது இந்த சமூக வலைதளம்
ஏங்க வாய ஏங்க கூமாப்பட்டி தங்கப்பாட்டி மாதிரி தான்.
இல்லை இப்போ அங்கே நடந்த மாதிரி இவங்களை முயற்சி செய்கிற வாய்ப்பு இருக்குமா? இல்லை இந்த மாதிரி சமூக வலைதளம் முடக்கிறது வந்து மக்களுடைய மனித உரிமையை பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில்
இல்லை, சமூக வலைதளங்களை இவங்க வந்து அது ஆரம்பத்தில் வரும்போது பெருசாக வந்து யாரும் இது பண்ணிக்கல. ஆனால் அதோடைய வீச்சு வந்து அதிகமாகிடுச்சு.
கண்டுக்கல
இன்றைக்கி பாரம்பரிய ஊடகங்களை நீ ஒரு பத்திரிகையை ஒரு அதிகார மையம் கூப்பிட்டு மிரட்டி, ஏய் இந்த மாதிரிலாம் செய்தி வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு தொலைக்காட்சியை கூப்பிட்டு சொல்ல முடியும். இந்த சமூக வலைதளங்கள் வந்து தேன்கூடு மாதிரி, அது தேனீச்சிகள் வந்து யார் எங்கிட்டிருந்து கொட்டுவா வைப்பான்னு தெரியாது, எவனையும் கண்ட்ரோல் பண்ண.
முடியாது.
அதுக்கு தான் அப்பப்போ, ஆமாம், அதுக்காக தான் அப்பப்போ 1-2 பேர்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இவர் அவதூறு பண்ணிட்டார், அது பண்ணிட்டாருன்னு போட்டு மிரட்டி பார்ப்பாங்க.
ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அப்படியே பரவலாக இருக்குது.
ஆனால் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா சமூக வலைதளங்களுடைய வீச்சு பல மடங்கு. இன்றைக்கு வந்து ஜனநாயகத்துக்கு ஓரளவுக்கு நம்பிக்கையாக இருப்பது இந்த சமூக வலைதளங்கள் மட்டும்தான்.
சமூக வலைதளம் தான்.
இந்த பாரம்பரிய ஊடகங்கள்லாம் எங்கே மக்கள் பிரச்சனை பேசுகிறாங்க, எல்லாம் ஆளும் வர்க்கத்தோடைய குரலாக உட்காந்துருக்காங்க. நான் டிஜிபி அலுவலக வாசலில் வந்து ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்கல் நடக்குது. அவர் ஒரு கட்சி தலைவர்னு வைங்களேன், அவரை தாக்குறது இன்னொரு ஒரு கட்சிக்காரத்தை சேர்ந்த ஒரு கும்பலாக வந்து தாக்குறாங்க. இது வேறு எங்கேயோ தாக்குதல் நடந்தால் வேறு. டிஜிபி அலுவலக வாசலில் தலைநகர் சென்னையில் நடக்குது. நம்ம பத்திரிகை ஊடக சார்ந்ததில் என்ன இவ்வளோ டிபேட் நடத்துவீங்க? ஏன் இது வந்து ஒரு டிஜிபி அலுவலக வாசலில் இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது, பாதுகாப்பு இல்லாத சூழலா அப்படின்னு ஒரு டிபேட் நடத்தலாம்ல. ஏன் டிபேட் நடத்தலை? பெண் டீம்லேருந்து வாட்ஸ்அப்பில் வரலை, இந்த தலைப்பில் டிபேட் நடத்துங்கன்னு வரலை, அதனால நடத்தலை. அப்போ இந்த லட்சணத்தில் இவங்க டிபேட் ஷோ நடத்துகிறாங்க, பேசுகிறாங்க, யாருக்கான வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. ஆனால் இதையெல்லாம் வந்து கேள்வி கேட்குறதெல்லாம் சமூக வலைதளங்கள் தான். இந்த சமூக வலைதளங்கள் ஆட்சியாளர்களுக்கு மட்டும் சிக்கல் இல்லை, நம்ம துறை சார்ந்த ஆட்கள் பாரம்பரிய ஊடகங்கள் உட்காந்துருக்காங்கல்ல, அவர்களுக்குமே சிக்கல் தான். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டோரி அரசுக்கு ஆதரவாக ஸ்டோரி போட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு டிபேட் நடத்திக்கிட்டு இருக்கோம், அதை உடச்சி இவனை போட்டு யூடியூப்லேயும்.
எல்லாரும் அந்த பக்கம் போகிறாங்க.
ஆமாம், இப்போ யார் தொலைக்காட்சி டிபேட்டுகள் யாராவது பார்க்காங்களா?
இல்லை,
அது தெரிஞ்சு போச்சு. ஏய் நீ வந்து எதுக்கு இப்போ நடத்துகிறேன்னு தெரியுது, உட்காந்துருக்கவன் யார், பேசுகிறவன் யார், பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், சமூக ஆர்வலர், எல்லா பேரும் யார் அப்படிங்கிறத வந்து பார்க்குற மக்கள் அவ்வளோ முட்டாள்களா? நீங்கள் யார், என்ன நெறியாளர் வந்து எப்போ கேள்வி கேட்பார், எப்போ கேள்வி கேட்க மாட்டார், எவனை பேச விடுவார், எல்லாம் தெரியுதுல்ல.
எல்லா ஸ்கிரிப்டு
அப்போ இயல்பாக மக்கள் எல்லாமே வந்து அதெல்லாம் இல்லை, எவனோ வத்தலை தொத்தலோ எவனோ வந்து சரியாக பேசுகிறானா அப்படின்ட்டு மற்ற சமூக வலைதளங்கள் காணொலிகள் பக்கம் போகிறாங்க. இது இவர்களுக்குமே சிக்கல் தான். அப்படி சமூக வலைதளங்கள் வந்து மிகப்பெரிய வீச்சாக மாறி அது ஒரு பெரிய புரட்சிக்கான முன்னெடுப்பாகவும் மாறிடுது. இப்போ நமக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆட்சியில் இருக்கவங்க எதிராக இருந்தாங்க, அரசியல் கட்சிகள் எல்லாமே ஆதரவற்ற நிலை. கடைசியில் வந்து இளைஞர்கள்லாம் உட்கார்ந்தாங்க, சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சு, எல்லாம் திருவிழா மாதிரி நடந்து அந்த போராட்டத்தை வெற்றி அடைய வச்சோம். கடைசியில் அந்த போராட்டம் வெற்றி அடைந்தாலும் அதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி நீங்கள்லாம் கூடக்கூடாது அப்படிங்கிறத அதை ரத்த களரியாக முடிச்சு வச்சாங்க.
நடத்தக்கூடாது.
அதே தான் வந்து இப்போ நேபாளில் நடந்திருக்கு. அதை ஊடகங்கள்லாம் தடை பண்ணுறாங்க. நான் ஒரு 19-20 பேர்கிட்ட சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
19 பேர் இறந்துருக்காங்க.
இப்போ அதை தடை பண்ணலைன்னா 20 பேருடைய உயிர் இருந்திருக்கும். அவங்க எல்லாம் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு வந்திருக்காங்க. அது வந்து
இது வந்து அரசை பற்றி நீங்கள் ஊழல் பற்றியோ அரசை தவறான கருத்துக்கள் நீங்கள் பகிரப்படுது, அதனால் இது வந்து அரசுக்கு தப்பான ஒரு இது, அதனால் கட் பண்ணியிருக்காங்க.
பகிரத்தாங்க சார் செய்வோம், பகிரத்தான் செய்வோம். நீங்கள் வந்து இப்போ பாரம்பரிய ஊடகங்களை உங்களுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கிடுவீங்க. இப்போ ஒரு செய்தி நமக்கு ஒரு இது வீடியோ கிடைக்க, ஆதாரம் கிடைக்கிது, அது தொலைக்காட்சி கொடுத்தா யாரும் போட மாட்டாங்க, அரசுக்கு எதிரானது. அப்போ நம்ம தான் வெளியிடுவோம். அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு தனிநபர் வெளியிடுவார். அப்போ அப்படி தானே நடக்கும், தனிநபர் வெளியிடுவாங்க, அது வெளியே வருதில்ல சமூக வலைதளங்களில். அப்படிங்கும்போது அரசுக்கு சிக்கலாகுதுல்ல. அப்போ அரசு அதை விரும்பாதுல்ல. சமூக வலைதளங்களுடைய வீச்சு அப்படிங்கிறது ஒரு எல்லைக்கு மேலே போகிறத வந்து அரசு விரும்பாது. அப்போ அதை கண்ட்ரோல் பண்ண தான் பார்க்கும் அரசு. ஆட்சி நாற்காலியில் உட்கார்ற புத்தி அதை தான் செய்யும். நீங்களும் நானும் உட்கார்ந்தாலும் அதை தான் செய்வோம். ஏன்னா இவனுக்கு எரிச்சலை வரும்ல, நான் எல்லா பையிலும் மிரட்டி பானியை வைக்க இவனை மட்டும் கேட்க மாட்டேங்கானுங்க அப்படின்ட்டு. அப்படி நேபாளில் இந்த கூத்து நடந்திருக்கு. கடைசியில் அதோடைய பலம் என்னங்கிறத அரசு புரிஞ்சு அதை வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வாங்கிட்டேன்.
இந்த இதுக்கு எதுக்கு வந்து அநியாயமாக இதால் ஒரு 19 பேருடைய உயிர் போனது தான் இதில் நடந்தது. ஆகவே நீங்கள் இந்தியாலேயும் சரி வேறு எங்கேயும் சரி இந்த சமூக வலைதளங்களை ஓடிக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது அது என்ன வச்சுக்கலாம், பூனை கண்ணை மூடிக்கிட்டால் உலகமே இருண்டுச்சுங்கிற மாதிரி அப்படியான ஒரு தான். அதுக்கு முக்கியமாக நமக்கு வந்து நம்பிக்கை அளிக்கிறது அரசுக்கு எதிரான விமர்சன செய்திகள் சமூக வலைதளங்கள் மூலமாக மட்டும்தான் வெளியே வருது. அதையும் தடுக்கிறத நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. ஜனநாயக சக்திகள் அதை அனுமதிக்க முடியாது. அதில் குப்பைகளும் இருக்குது. சமூக வலைதளங்கள் எல்லாமே வந்து புரட்சிகர கருத்துக்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இல்லை, எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லா தளங்கள்லையுமே நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். நீங்கள் நல்ல விஷயங்களை பயன்படுத்துங்க, கெட்ட விஷயங்களை புறக்கணிச்சிட்டு போங்க. நீங்கள் பார்க்கலன்னா யாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஒரு வேளை நமக்கு 2009 காலகட்டங்களில் இவ்வளோ இதாக இருந்திருந்தால் ஒரு வேளை இந்த அரசியல் கட்சிகளுடைய மனித சங்கிலி, லஞ்ச் டைம் ஒன்றாவது, கண்ணீர் அஞ்சலி, இந்த மாதிரியான நாடகங்களை நம்பிக்கிட்டு மக்கள் இதாக இருக்கும்.
ம் ம் அதை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
இதே மக்கள் மெரினா புரட்சிக்கு திரண்ட மாதிரி இளைஞர்கள் எல்லாரையும் திரட்டி கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அப்போ நமக்கு அந்த சூழல் இல்லை, அப்போது அது அந்த வாய்ப்பு இல்லை, கெடு வாய்ப்பாக பலம் இருக்குது.
சமூக வலைதளத்துக்கு அவ்வளோ பலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி காசால நடக்கிற யுத்தம் வந்து இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வெளியே வர்றது எங்கேருந்து வருது? சமூக வலைதளங்கள் மூலம் ஒவ்வொரு காட்சிகளையும் பார்க்க முடியல, அவ்வளோ கொடூரமாக இருக்குது. என்ன தாண்டா சாதிக்க போகிறீங்க குழந்தைங்கள? அங்கேயும் குழந்தை இங்கேயும் குழந்தை, குழந்தைங்களை கொன்று என்ன சாதிக்க போகிறீங்க? அவ்வளோ வேதனையாக இருக்குது. அதை வந்து ஈழத்தில் நடக்கும்போது கூட நமக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் இது பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ உங்கள் காசால நடக்கும்போது பார்த்தா அது ஒரு இந்த அரசியலாக இருக்குது. இஸ்லாமியர்கள் எல்லாம் நாடுகளும் வேடிக்கை பார்க்குது, ஈரான் மட்டும் நின்று இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்குள்ளே என்ன பிரிவினை, இப்படி பல சிக்கல் இருக்குது. ஆகவே சமூக வலைதளங்களுடைய இந்த காலகட்டத்துக்கு அவசியமானதை அதை வந்து இவங்க தடுக்கணும்னு நினைக்கிறதுங்கிறது நம்மளே கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இருந்துட்டுன்னு நினைக்கிறது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.